பெரியகுளத்தில் மாவட்ட அளவில் நடைபெற்று வரும் குடைப்பந்து போட்டியில் லீக் சுற்று போட்டியில் பெரியகுளம் பாப் குடைப்பந்து அணியும் கம்பம் பெண்ணி குயிக் குடைப்பந்து அணியும் வெற்றி பெற்றுள்ளது தேனி மாவட்டம் பெரியகுளம் சௌத்துப்பாறை சாலையில் அமைந்துள்ள பாப் அகாடமி மைதானத்தில் மாவட்ட அளவிலான குடைப்பந்து போட்டி நடைபெற்று வருகிறது இதில் இன்று நடைபெற்ற லீக் சுற்று போட்டியில் முதலில் விளையாடிய பெரியகுளம் சில்வர் ஜூப்ளி குடைப்பந்து அணியும் கம்பம் பென்னி குவிக் குடைப்பந்து அணியும் மோதியதில் தொன்னூற்றி ஆறுக்கு அறுபத்தி எட்டு என்ற புள்ளி அடிப்படையில் கம்பம் பெண்ணி அணி வெற்றி பெற்றது தொடர்ந்து இரண்டாவதாக விளையாடிய தேனி எஸ் எஸ் மில் கூடைப்பந்து அணியும் பெரியகுளம் பாப் கூடைப்பந்து அணியும் மோதியதில் எழுபத்தி நான்குக்கு ஐம்பத்தி மூன்று என்ற புள்ளி அடிப்படையில் பெரியகுளம் பாப் குடைப்பந்து அணி வெற்றி பெற்றது மேலும் இன்று மாலை நடைபெறும் இறுதிப் போட்டியில் புள்ளியின் அடிப்படையில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்படும் உள்ளது தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா பா பா விடுடா ஆர ஆர ஆ ஆடா லைன் லைன் ஒரு கோல் ஏய் நானே போட்டுட்டுடா பாரு பாருடா நீ பாருடா 何 시청해주 <목소리> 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 <목소리>